சொத்து சுகம் நாடார், சொந்தம் தனை நாடார், பொன்னென்றும் நாடார், பொருள் நாடார், தான் பிறந்த அன்னையையும் நாடார், ஆசை தனை நாடார், நாடொன்றே நாடி தன் நலம் ஒன்றும் நாடாத நாடாரை நாடென்றார் என்று கர்ம வீரர் காமராஜரின் புகழை பறைசாற்றுவார் எங்கள் சிவகங்கை மாவட்டம் தந்த கவியரசர் கண்ணதாசன். பல தலைவர்களை இந்த தேசம் பார்த்திருக்கிறது. அவர்களுக்கு பின்னே வசதியான குடும்பம் அல்லது உயர்கல்வி இருந்தது. ஆனால் இவை எதுவுமே இல்லாமல் உழைப்பையும் உறுதியையும் மட்டுமே காட்டி இந்த தேசத்தின் தலைவராக உயர்ந்தவர் காமராஜர் மட்டுமே. அதனால் தான் அவர் பெருந்தலைவர் என போற்றப்பட்டார். ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் முதல் தேவை அனைவருக்கும் கல்வி என்பதனால் படிப்புக்கு இடையூறாக உணவு, கட்டணம், தூரம் போன்ற எதுவுமே இருக்கக்கூடாது என்று அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைத்த ஏழை பங்காளன் அவர். அவர் காலத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் புதிதாக உருவாகின. இருபது லட்சம் மாணவர்கள் அதிகரித்தனர். பெண்கள் படிக்க அதிகமாக ஆர்வமாய் வந்தார்கள். பத்தாம் வகுப்பு வரை எல்லோருக்கும் இலவச கல்வி, மேற்படிப்புக்கு கல்வி உதவித்தொகை, இலவச மதிய உணவு, மாணவர்களிடையே வித்தியாசம் இல்லாமல் இருக்க பள்ளிகளில் சீருடை திட்டம் என்று தமிழகத்தின் கல்வி வளர்ச்சிக்கு வித்திட்டவர் காமராஜர். முதன் முதலில் தமிழில் கல்லூரி பாட புத்தகங்கள் வெளியிடச் செய்ததும் காமராஜரே. விவசாய மேம்பாட்டிற்காக காட்டாறு ஓடிக்கொண்டிருந்த இடங்களிலெல்லாம் அணைகளை கட்டினார். மலம்புழா, மணிமுத்தாறு, அமராவதி, சாத்தனூர், வைகை, வாழையார், மங்களம், ஆரணியாறு, கிருஷ்ணகிரி, வீடூர், பரம்பிக்குளம் ஆலியாறு, மேட்டூர், கீழ்பவானி என இருபது அணைகளை கட்டினார். மின்சார உற்பத்தியில் மிக பெரும் புரட்சி செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இந்தியா முழுவதும் மின்வசதி பெற்ற நகரங்கள், கிராமங்கள் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு. அதில் தமிழகத்தில் மட்டுமே ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி நாலு. தமிழகத்தில் தொழில் புரட்சிக்கான அஸ்திவாரம் எழுப்பியதும் காமராஜரே. நெய்வேலி நிலக்கரி திட்டம், மணலி எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை, ஆவடி கனரக தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, சங்ககிரி இந்தியா சிமெண்ட்ஸ், கிண்டி அறுவை சிகிச்சை தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை, சேலம் இரும்பு உருக்காலை, அரக்கோணம் லகுரகு ஸ்டீல் தொழிற்சாலை என பல பெரும் தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார். லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தினார். மூன்று சர்க்கரை ஆலைகள் பதினாலாக உயர்ந்தது. கிண்டி, விருதுநகர், அம்பத்தூர், ராணிப்பேட்டை, மதுரை, மார்த்தாண்டம், ஈரோடு, காட்பாடி, தஞ்சாவூர், திருச்சி என பத்தொன்பது தொழிற்பேட்டைகள் உருவாகின. அதனாலேதான் அவருடைய ஆட்சிக்காலம் தமிழகத்தின் பொற்காலம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உன்னதமான தலைவராக விளங்கினார். காமராஜர் திட்டம் கொண்டு வந்து முன்னுதாரணமாக தானே முதலில் முதலமைச்சர் பதவியை துறந்தார். அவர் கல்லூரியில் படிக்கவில்லையே தவிர வாழ்க்கை பாடத்தை படித்தவர். மக்களின் புன்னகையை, பெருமூச்சை, கண்ணீரை படித்து பாடம் பெற்றார் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா.
காமராஜர் இறந்தபோது அவருடைய வீட்டில் இருந்த பணம் அறுபத்தி ஏழு ரூபாய். வீடு வாடகை வீடு. அவர் பயன்படுத்திய கார் கூட அவருக்கு சொந்தமில்லை. இதனை நாட்டுக்கு அறிவித்தவர் அன்றைய அமைச்சர் ராஜாராம். காமராஜர் மறைந்த போது காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பது சதவிகிதம் ஓட்டு வங்கியும் நாலு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களையும் விட்டுச் சென்றார். சொத்துக்கள் இன்று நானூத்தி ஐம்பது கோடியாக வளர்ந்திருக்கிறது. ஓட்டு வங்கி குறைந்திருக்கிறது.
பத்தரை சதவிகிதமாக
காங்கிரசின் கட்டமைப்பை வலுப்படுத்தி கோட்டையை நோக்கி காங்கிரஸ் என்பதே பெருந்தலைவர் காமராஜருக்கு நாம் செய்யும் நன்றி, மரியாதை. அவர் பிறந்த நாளில் சபதமேற்போம். காமராஜர் புகழை, அவரின் சாதனைகளை உரக்கச் சொல்வோம், உறுதியாகச் சொல்வோம். சளைக்காமல் சொன்னால்தான் தமிழகத்தில் காங்கிரஸ் வலிமை பெறும். ஜெய் ஹிந்த். ஒய் பழனியப்பன், மண்டல ஒருங்கிணைப்பாளர், ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் சங்கதன், சிவகங்கை.